சிஸ்டர். வணக்கம் வணக்கம் மோகன். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? லதா மோகன் அக்கா டுடே செம்ம க்யூட் அழகாக இருக்கீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இவனை எத்தனை தடவை தான் ஏய் எப்பா பிளாக் பண்ணால் எப்படி திரும்ப திரும்ப வருவானுங்களா? ஒரே மெசேஜே சும்மா சும்மா போட்டுட்டு இருக்கிறான். இவனை எத்தனை தடவை பிளாக் பண்ணிட்டேன், சும்மா வந்துட்டே இருக்கிறான். நீ எத்தனை தடவை வேணா வாடா, நான் அத்தனை தடவை உன்னை பிளாக் பண்ணிட்டே தானே இருப்பேன். ஹாய் மிஸ் நந்து அக்கா. உலகம் எல்லாம் நல்லவன்னு சொன்னாலும் நீ மட்டும் ஏற்றுக்க மாட்டியே, நான் மட்டும் ஏற்றுக்க மாட்டேன். அசார் நியூ கிங்கு ஹாய் அக்கா. ஹாய். நீங்கள் துறையூரா? Okay okay அக்கா, நான் இப்போ தான் வரேன். அப்படியா? ஹாய் அக்கா. டின்னர் ஃபினிஷுப்பா. யூடியூப் மஸ்தான் ஃபினிஷ். அடிங்கடா அந்த கொசுவை. விஸ்வலிங்கம் வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? நீங்கள் பாரேன், இப்போ தானே பிளாக் பண்ணேன், திரும்ப வருது. எப்படி ஐடி திரும்ப வரும் பிளாக் பண்ணா? பிளாக் பண்ணிகிட்டே இருக்கு, ஆனால் திரும்ப திரும்ப வருது. எப்படி வரும் ஐடி? ரியாஸ் அகமது ஹாய் அக்கா. ஹாய்ப்பா ஹாய்ப்பா. என்ன அக்கா சொல்லுங்க. அதான் பாரு, மனோஜ்குமார்னு ஒரு ஐடி வருது பாரு, சும்மா சும்மா வருது. நான் எத்தனை தடவை பிளாக் பண்ணிட்டேன், ஆனால் சும்மா சும்மா அவன் ஒரே கமாண்டே போட்டுகிட்டே இருக்கான். அக்கா என்ன டின்னர்? தோசைப்பா தோசைப்பா. கார்த்திகே ஹாய் ஹாய் கார்த்திகே, நல்லா இருக்கீங்களா? கண்ணன் ஹாய் கண்ணன். மணிகண்டன் ஹாய்ப்பா ஹாய்ப்பா. பிளாக் பண்ணாத, பிளாக் தாண்டா பண்ண, ஆனால் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கான்டா. ஒரே மெசேஜ் எத்தனை வாட்டி? டூ த்ரீ ஐடி இருக்கும் அக்கா. அது ஒரு நாலஞ்சு ஐடி நான் பிளாக் பண்ணிட்டேனே. வரட்டும் அவனை ஓட விடலாம். மனோஜ்குமார்னு சொல்லிட்டு நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கார்த்திகே, நல்லா இருக்கேன். இப்போ எத்தனை தடவை வந்துட்டான் பார்த்துட்டே இருங்க. நான் எப்படியும் ஒரு நாலஞ்சு தடவை பிளாக் பண்ணிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். அஸ்ஸலாமு அலைக்கும் Nashik Muthu Azhagan good morning. Good morning. ஆ ஐயையோ கோவப்படாத, வரட்டும் வெயிட். நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் லைவ்ல இருப்பேன். நானே லைவை முடிக்க போகிறேன். எனக்கு போய் தூங்கணும் போல இருக்குது. இன்றைக்கி பகல் ஃபுல்லாக கரண்ட் இல்லை வேறு இன்னைக்கு. Kumar S hi hi hi. Five minutes லைவை முடிச்சு நான் போய் தூங்க போகிறேன்டா சாமி. ஹாய் பிரியா ஹாய்ப்பா.
சண்டை போடாதீங்களா? நான் யார்கிட்ட சண்டை போட்டேன்? நான் சண்டைலாம் போட மாட்டேன். நான் நாசித் இல்லை, ஜனாஃப் அக்காவா? ம் சரி. ஹச்சுமல் அக்கா வேளாங்கண்ணி போவீங்களா? இல்லைப்பா, நாங்களாம் போகிறதே இல்லை கண்ணு. லாங் ட்ராவலாக நான் போனதே இல்லை கண்ணு. கிஷோர் பையன் எங்கே? அவனை பார்க்க முடியலை. அவனை தூங்கிட்டான்டா, அவன் தூங்கிட்டான். அவன் ஸ்கூல் போனால் கொஞ்சம் கஷ்டம், அவனை பார்க்க முடியாது. லீவ் டைம் தான் வீட்டில் இருப்பான். நீ கரண்ட்டு வேற இல்லை, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்தான் வீட்டு ஸ்கூல்லேருந்து. நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. நான் ஃபைவ் மினிட்ஸ் தான் லைவ் லைவ் நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். இங்கே பாரு, இவன் தான்டா. அங்கே பாரு சுமனு, மனோஜ்குமார். பிளாக் பண்ணிட்டேன், ஆனால் ஐடி பாரு, இதோட அஞ்சு தடவை பண்ணிட்டேன் பாரு. இங்கே பாரு, திரும்ப வந்திருக்கான் பாரு மனோஜ்குமார். எனக்கு தூக்கம் தான் வருது அருள் கார்த்தி. நான் போய் தூங்க போகிறேன். இந்த அவ்வளோதான், ஃபைவ் மினிட்ஸ் தான் லைவ் நான் முடிக்க போகிறேன். நீங்களும் போய் எல்லாம் தூங்குங்க. பாரு வந்துட்டான் பாரு மனோஜ்குமார். மனோஜ்குமார் டிங் டிங்னு அடிக்கும்.